இங்க பாரு, இவளும் நம்மளை போல இங்க ஒரு வேலைக்காரிதான் என்று அங்கே நின்ற ஒரு பெண் கூற, அடக்கடவுளே என வாயில் கை வைத்து ஒருத்தி கயலை மேலும் கீழும் இழிவாக பார்க்க, பாவம் நம் கயலால் தான் எதுவுமே பேச முடியாது போனது. இவர்கள் பேசியது கயல் காதில் விழாமலும் இல்லை. அவள் கண்கள் கலங்கி முகமும் வாடிவிட தான் வந்த வேலையை கூட பார்க்காது அங்கிருந்து சென்று விட்டாள். ஏண்டி அம்மா, உங்களுக்கு இங்கே எதுக்காக சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க? அந்த புள்ள மனசை காயப்படுத்தவா? உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, சும்மா தேவையில்லாத பேசெல்லாம் பேசாம. இந்த வீட்டில் பதினைந்து வருடங்களுக்கு மேல் வேலை பார்க்கும் ஒருவர், வயது ஐம்பதை தாண்டியிருக்கும். பெயர் அன்னம்மா, நல்லவர். கயல் வந்த நாள் என்ன நடந்ததென்று அவருக்கு தெரியும். அவளை நினைத்து கவலைப்பட மட்டுமே முடிந்தது அவருக்கு. பின் அவள் இங்கு இல்லை. இப்போது மீண்டும் அவளை பார்க்கையில் ஏதோ ஒரு பரிதாபம் அவளுக்குள். அண்ணம்மா, நாங்க இங்கே இல்லாததையா பேசுகிறோம்? இங்கே நடக்கிறத தானே பேசிக்கிட்டு இருக்கோம். அதோட எங்கள் வேலையையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நான் யாருக்காகவும் பேசலடிமா. ஆனால் நீங்கள் இப்படி பேசுறது ஐயாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க அண்ணம்மா, ஐயாவே அந்த பொண்ணை மதிக்கலை, நாங்கள் எதுக்கு மதிக்கணும்? உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க இயலாது, எல்லாம் பட்டு திருந்தினாத்தான் என கூறி தலையில் அடித்து கொண்டவர் பின் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். அவர்கள் பேசிய வார்த்தைகள் கயல் மனதை கூறு போட்டிருந்தது. அந்த வலியை வார்த்தைகளுக்குள் அடக்க முடியாது. அதைவிட அழுவதற்கு கூட தனக்கென ஒரு இருப்பிடம் இல்லையே என்பது எவ்வளவு பெரிய வலி. பாட்டி அறையினுள்ளே தான் இருப்பார். அவளுக்காக இங்கு வேறு எந்த அறையும் ஒதுக்கி கொடுக்கவில்லை அம்பிகா. அவளுக்கு இருக்கும் வேதனைக்கு ஓவென அழ வேண்டும் போல் இருந்தது. ஹாலில் நின்று அழ முடியுமா என்ன? வெளியே தோட்டத்திற்குள் சென்றவள் அங்கு சீமெந்து கொண்டு அமைக்கப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்து அழுது கொட்டி விட்டாள். அவளுக்கும் வலிக்கும் இல்லையா? எத்தனை நாளைக்கு வலிகளை சுமந்து கல்லு போல் வாழ முடியும்? யாருமே துணைக்கு இல்லாத சமயத்தில் பலருக்கு இங்கு கண்ணீரே துணையாக மாறுகிறது. அழுது அழுது ஓய்ந்து போனவள் ஒரு கட்டத்தில் கண்ணீரும் வர மறுக்க அப்படியே அந்த இருக்கையில் கால்களை சுருட்டி படுத்து கொண்டாள்.
அலுவலகம் செல்லும் வழியில் பாதியில் கயல் நினைவு வர வீட்டுக்கு வந்தான் இந்திரன். கயல் பின்பக்கத்தில் அமைக்கப்பட்டிருந்த தோட்டத்தில் இருந்ததால் அவனுக்கு அவள் அங்கு இருப்பது தெரியவில்லை. காரில் இருந்து இறங்கியவன் முதலில் சென்றது பாட்டியின் அறைக்குள். வாப்பா, என்ன போனதும் வந்திருக்க? என்ன சொல்வது பாட்டியிடம் என விழித்தவன் சட்டென, அது அது வந்து பாட்டி, இன்னைக்கு ஈவினிங் முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதுக்கான ஃபைல்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்கு, அதை எடுத்துட்டு போகிறதுக்காக வந்தேன். சரி, நீங்கள் இங்கே என்ன தனியாக இருக்கீங்க? உங்களை பார்த்துக்கத்தானே அவளை கொண்டு வந்தது என அவன் உதடுகள் மட்டும் கூறின. கண்கள் அறையை அளவெடுத்தது. ஹம், நல்லா சொன்னப்போ, அவள் உன்னோட மனைவி, அது கொஞ்சம் நினைவிருக்கட்டும். என்ன பார்த்துக்க என் புருஷன் இருக்காரு, அவர் இருக்கும்போது எனக்கு வேற யாரும் தேவையில்லை. என்ன இங்க சத்தம் என்று கேட்டபடி அங்கு வந்தார் காசியப்பன். சில நேரங்களில் காசியப்பன் தன் மனைவி மீது வைத்திருக்கும் பாசத்தை கண்டு இந்திரனே ஆச்சரியப்பட்டதுண்டு. இந்தம்மா இதை குடி என்று கையில் இருந்த சூப் கப்பை அன்னபூரணியிடம் நீட்டியபடி, டேய், உனக்கு இப்போ என்ன வேணும்? ஏன் பொண்டாட்டிக்கு உடம்பு முடியல, அவளை எதுக்காக இப்போ கத்த வச்சுக்கிட்டு இருக்க? இல்லை தாத்தா, பாட்டியை தனியா விட்டுட்டு அவளுங்க போனாள். அன்னபூரணியோ அவன் கயலை பார்க்கத்தான் வந்திருக்கின்றான் என்று நன்றாகவே புரிந்துவிட்டது. அவ இங்கே தான் இங்கேயும் இருப்பா. சரி, மதிய சாப்பாட்டுக்கு டைம் ஆகுது, அப்படியே சாப்பிட்டு போப்பா என்று பேச்சை மாட்ட, இல்லை பாட்டி, நான் சீக்கிரம் கிளம்பணும், நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க என்றவன் அடுத்து சென்றது சமையல் அறைக்குள். அங்கும் அவள் இல்லை. இந்த வீட்டில் அவளால் வேறு எங்கும் செல்ல முடியாது என நினைத்தவன் இதயம் இப்போது லேசாய் படபடக்கத் தொடங்கியது. உடம்பில் சில வேர்வை துளிகளும் பூத்தன. புது அனுபவம். எதற்காக அவளுக்காக நான் இந்தளவில் பதற வேண்டும் என்ற கேள்வி அவனுக்குள். விடை அவன்தானே கூற வேண்டும். இங்கு அசோக்கின் செயலில் அதிர்ச்சியில் அமர்ந்திருந்தவள் முன் வந்து நின்றான் அசோக். வா துளசி, போகலாம். அம்மா நீங்களும் தான் வாங்க போகலாம். ஏப்பா வாங்கின பொருளுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டியா என வாசுகி தான் போட்ட திட்டம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் அசோக்கிடம் வினவ, ம் இந்தா துளசி, இதில் எல்லாம் இருக்கு, பத்திரமா வச்சுக்கோ என்று கூறி அவள் பக்கம் துணிப்பையில் பெட்டிகளில் அழகாக அடுக்கப்பட்டிருந்த பையை நீட்ட அவளும் அதை வாங்கி தன் பைக்குள் வைத்து கொண்டாள்.
கடையை விட்டு வெளியே செல்ல கண்ணாடி கொண்டு அமைக்கப்பட்ட கதவை திறக்க அவள் பையில் வாசுகியின் சூழ்ச்சியால் எடுத்து போடப்பட்ட நகையில் இருந்த ஆர்எஃப்ஐடி எனப்படும் டேக் டீஆக்டிவ் செய்யப்படாததால் அது சத்தமாக ஒலிக்க ஆரம்பித்தது. அங்கு நின்றிருந்த காவலாளி, மிஸ் நீங்கள் கொஞ்சம் உள்ளே போறீங்களா? அசோக்கிற்கு ஏதோ தவறு ஏற்பட்டு விட்டது என்று தெரிந்துவிட்டது. ஆனால் தன் தாயின் சூழ்ச்சி என்று தெரியவில்லை அவனுக்கு. வாசலில் நடப்பதையும் அலாரம் அடித்ததையும் கவனித்த கடை உரிமையாளர் அசோக்கை இனம் கண்டு கொண்டார். ரிசப்ஷன் பெண்ணிற்கு அழைப்பை எடுத்து அவர்களை தன் அறைக்குள் அழைத்து கொண்டு வரும்படி கூற, துளசிக்கோ இங்கு நடப்பது என்னவென்று புரியாமல் அசோக் நிழலில் நின்றிருந்தாள். வாசுகியோ, என்னப்பா அசோக், இதுக்கு தான் இந்த மாதிரி ஒன்றுக்கும் வழி இல்லாததுகளை இப்படியான இடங்களுக்கு அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றது. பாத்தியா, போலீஸ்காரன் பொண்டாட்டி திருடி நல்லா இருக்கு. அம்மா கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. துளசிக்கு இப்போதுதான் ஓரளவு புரிந்தது. அவள் விழிகளில் நீர் நிரம்பிவிட்டது. அசோக் கையை தன்னை மறந்தும் இறுக்கமாக பற்றி கொண்டாள். அசோக் துளசியை அழைத்து கொண்டு கடையோனர் அறைக்கு சென்றான். வாங்க சார். என்னதான் ஓனராக இருந்தாலும் அசோக் வேலைக்கு மரியாதை கொடுத்து எழுந்து நின்று கை குலுக்கியவர், சம்டைம்ஸ் எங்கள் மேலேயும் மிஸ்டேக் நடக்கும். சம்டைம் கஸ்டமர் தெரியாமல் பார்த்துட்டு இருந்துட்டு அவங்க பையில போட்டிருப்பாங்க. உங்கள் ஒய்ஃபா சார்? எஸ் என்று அசோக் கூற, மிஸ் உங்கள் பைய கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, தெரியாமல் கூட விழுந்திருக்கலாம். அவளுக்கோ கைகள் உதற ஆரம்பித்தது. கண்களில் நீர். தனக்கு திருடி என்ற பெயர் வந்தால் பரவாயில்லை, ஆனால் போலீஸ் மனைவி திருடி என்பது எவ்வளவு பெரிய அசிங்கம் என்று நினைத்தவளால் அதை தாங்க முடியாது போக, அசோக்கிற்கு இங்கு ஏதோ தவறு என்று படவே, துளசி பையன் என்கிட்ட கொடு, நீ கொஞ்சம் வெளியே போய் அம்மா கூட இரு. இல்லை சார், நான் இங்கேயே இருக்கேன். துளசி, நான் தான் சொல்கிறேன் இல்லை. அவன் வார்த்தைகள் கொஞ்சம் கடினமாக இருந்தது. முதல் முறை கொஞ்சம் கோபமாக பேசுகின்றான். அவளின் பயம் அதைவிட ஏற்கனவே பல பிரச்சனைகள் அவளை சுற்றி, இதில் இது வேறு புது பிரச்சனையாக வேண்டாம் என்று அவன் நினைத்து கூற, அவளும் அவன் பேச்சுக்கு மதிப்பளித்து அங்கிருந்து வெளியேறி கொண்டாள். அண்ணா, என்ன இந்த டைம் வீட்டில் இருக்க, புதுசா இருக்கே என கேட்டுக்கொண்டே அங்கு வந்தான் ஆதி. ஏ, இதுக்கு முதல் நான் இந்த டைமில் வீட்டுக்கு வந்தது இல்லையா? உன் கேள்வியே ஒரு மாதிரியா இருக்கே. சரி, நீ எதுக்காக இப்போ இங்கே வந்த என்று கேட்ட இந்திரன் பார்வை மட்டும் ஒரு இடத்தில் நிற்காது அலைப்பாய்ந்தது. ஓ அதுவா, அம்மா நாங்கள் புதுசாக வாங்கின நிலத்தோட பத்திரத்தை எடுத்துட்டு வர சொன்னாங்க, அதுதான். இப்போ எதுக்கு அந்த நிலத்தோட பத்திரம்? அது ஆதி, அது மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்காகத்தானே அம்மா வாங்கினது? ஆதியோ சிரித்தபடி, அதுக்காகத்தான் அண்ணா யூகேல இருந்து அங்கிள் வந்திருக்காரு. நம்ம புதுசாக வாங்கின நிலத்தில் கட்ட போகிற காலேஜில் அங்கிளும் பார்ட்னர் தானே. நிலத்தை போய் பார்த்துட்டு அப்படியே கான்ட்ராக்டையும் போட்டுட்டு ஈவினிங் ஃப்ளைட்டில் யூகே கிளம்பணுமா. அங்கிள் வந்திருக்காரா? அங்கிள் மட்டுமா வந்திருக்காரு? இல்லை என ஆதி புருவம் சுருக்கி வினவ, இல்லை அண்ணா, நம்ம ஜேம்ஸ் வந்திருக்கானா, இந்த காலேஜுக்கு அவன்தான் பார்ட்னரா, ஸோ அவன் கண்டிப்பாக வரணும் இல்லை. அண்ணா, என்ன உன் முகமெல்லாம் ஏதோ மாதிரி ஆயிடுச்சு, நீ இன்னும் அவன் மேலே கோபமாக தான் இருக்கியா? நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒற்றுமையாக இருந்தீங்க, ஒரு சின்ன பிரச்சனை அதுக்காக இவ்வளோ கோபம் கூடாதுன்னா? அவன் எனக்கு செய்தது நம்பிக்கை துரோகம். நான் எந்தளவு அவனை நம்பினேன்னு உனக்கு தெரியாதா? அவனுக்காக நான் எவ்வளவோ செஞ்சேன், ஆனால் அவன் ச்சே. அதுக்கப்புறம்தான் நான் அவன் கூட பேசாமலே போனது. இனியும் நான் அவன் கூட பேச போகிறதில்ல, அவன் என் விஷயத்தில் தலையிடாத வரைக்கும். சரி, உங்கள் பிரச்சனை உங்கள் கூட, நான் கிளம்பணும். சரி, அண்ணி எங்க? அண்ணி அண்ணி என்று அழைத்தபடி அங்கிருந்து சென்று விட்டான் ஆதி. தன் தம்பி உரிமையுடன் அழைக்கின்றான், ஆனால் தன்னால் அவளை அழைக்க முடியவில்லையே. ஏங்க, எதுக்காக அவங்கிட்ட அப்படி பேசுனீங்க? உங்க மேல ஏதோ வித்தியாசம் இருக்குங்க. நீங்க இப்படி பேசி நான் இதுக்கு முதல் பார்த்ததும் இல்லை. காசியப்பன் அன்னபூரணி அருகில் அமர்ந்திருக்க அன்னபூரணி வினவ, ஏன் நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியாதா? நீ என்ன நினைக்கிறியோ அதை செய், நான் எப்பவும் உங்கூட துணையா இருப்பேன் என்று கூறி தன் மனையாள் உச்சியில் கை வைத்து கூற, ஏங்க அதெல்லாம் சரி, நம்ம பேத்தி எங்க? என்னால் தான் நடக்க முடியாது, நீங்கள் ஒரு எட்டு போய் அவள் எங்கன்னு பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நேரமாக காணும் அவளை. பாவம், அவள் நிலையை நினைச்சு என்னால் கவலைப்பட மட்டும்தான் முடியுது. சரி, நீ இதை குடி, நான் போய் பார்க்குறேன் என்று கூறி கயலை தேடி சென்றார் காசியப்பன். கயல், அம்மாடி கயல் என்று அழைத்தபடி அவர் மனம் நினைக்கும் வேகத்தில் கால்களால் தான் நடக்க முடியவில்லை. மெதுவாய் சென்று சமையல் கட்டுக்குள் பார்த்துவிட்டு திரும்ப ஆதி தோட்டத்திலிருந்து வந்தான். அதற்குள் இந்திரன் தன் அறைக்குள் சென்று அவனுக்கு தேவையான ஃபைலை எடுத்துக்கொண்டு, இவள் எங்கு தான் போயிருப்பாள் என்ற சிந்தனையில் வந்தவன் ஆதி தோட்டத்தில் இருந்து வருவதைக் கண்டான். தாத்தா, அண்ணியவா தேடுறீங்க? ஆமாப்பா, நீ பாத்தியா? அவள் எங்கேயும் போக மாட்டாள், ஆனா கொஞ்ச நேரமா அவளை காணுமே. பயப்படாதீங்க தாத்தா, அண்ணி தோட்டத்தில் தான் இருக்காங்க, நல்லா தூக்கி தூங்கிட்டு இருக்காங்க. நான் எழுப்பல, பாவம் அசதியா இருக்கும் போலே இருக்கு என்று கூறியபடி திரும்பியவன் இந்திரனை கண்டான்.
அவங்கள கூட்டிட்டு வந்தவங்களுக்கு தான் அவங்க மேலே அக்கறையே இல்லையே. தா இருந்திருந்தா அவங்க எப்படி தோட்டத்தில் போய் தூங்கியிருப்பாங்களா? டேய், எது சொல்கிறதா இருந்தாலும் நேராக சொல்லு. அதென்ன சுற்றி வளைச்சி பேசுகிற? இவ்வளவு நேரம் அவளை காணாது இருந்த தவிப்பு போய் இத்தனை ரூம் எங்கிருக்க தோட்டத்தில் படுத்திருக்கின்றாள் என்ற கோபம் வந்து கண்கள் சிவக்க கூறியபடி கீழே இறங்கி வந்தான் இந்திரன். அண்ணா, நான் ஒன்றும் தப்பா பேசல, உண்மையைத்தானே சொன்னேன். நீயே கொஞ்சம் பொறுமையா யோசிச்சுப்பார், உனக்கு புரியும். இங்கே இருக்க சர்வன்ட் கூட தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அவங்க இந்த வீட்டு மருமகள், அவங்கள கொண்டு வந்து விட்டா மட்டும் போதுமா? அவங்களுக்கு என்ன வேணும்னு பார்க்க வேண்டாமா? பாவம் அவங்க, அவங்கள பார்த்தாலே கஷ்டமா இருக்கு. இங்க பாராதி, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாம நீ பேசாத. அண்ணா, எனக்கு எல்லாம் தெரியும். நீ அவங்கள வேணாம்னு சொன்னது, ஏன் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறது எல்லாம் தெரியும். அதுக்காக இப்படியா செய்வ என்று கோபமாய் கூறியவன் அங்கிருந்து சென்று விட்டான். இந்திரனுக்கோ இப்போது இன்னும் அவள் மேல் கோபம் வந்தது. தன் தம்பி தான் எது சொன்னாலும் மறுத்து பேசாதவன் இன்று இவளால் தன்னிடம் இப்படி பேசுகிறான் என்று. ஏண்டா, நீதானே எல்லாத்துக்கும் காரணம் என்று அவன் மண்டையில் யார் உரைக்கும்படி சொல்வார்? அதற்குள் காசியப்பன் கயலிருக்கும் இடத்திற்கு சென்று விட்டார். வெளியே வந்த துளசிக்கு நெஞ்ச படபடக்கத் தொடங்கியிருந்தது. வாசுகியோ அவள் அருகில் சென்று, ஏண்டி உனக்கு திருட வேற தெரியுமா? தகுதி தராதரம் பார்க்காம என் புள்ள உன் கழுத்துல தாலி கட்டினா இல்லை, அவனுக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை. இப்ப பாரு, உன்னால என் புள்ள அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறான் என்று அவள் காதுகளுக்குள் பல்லை கடித்து வார்த்தைகளை மென்று துப்ப, அத்தை நான் எதுவும் செய்யலை, என்னாச்சுன்னு எனக்கு தெரியலை. அவள் பயத்தை பதட்டத்தை தனக்கு சாதகமாய் பயன்படுத்திய வாசுகி இன்னும் கடுமையாக அவளை திட்ட ஆரம்பிக்க, அங்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் வாசுகியின் பேச்சையும் தாங்க முடியாதவள் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாய் ஊற்றியது. அப்போதுதான் வெளியே வந்தான் அசோக். வெளியே வந்தவன் துளசி அருகில் சென்று அவளின் கையை இறுகப் பற்றியவன், வா துளசி போகலாம். உள்ள என்னாச்சு சார்? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? என்னால் என்னால் தான் எல்லாம், சாரி, ஆனால் நான் எதுவுமே பண்ணலை சார் என்று கண்களில் நீர் வடிய கைகளை பிசைந்தபடி நின்றவள் கையை அழுத்தி பிடித்தவன், இங்கே பாரு துளசி, உள்ள எதுவுமே நடக்கலை. நான் உனக்காக வாங்கின நகைகளில் ஒரு நகையோட டேக் ஒழுங்காக டீஆக்டிவ் ஆகலை, அதனால தான் இந்த பிரச்சனை. நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாத. அப்படியே ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட நான் எதுக்காக இருக்கிறேன், நான் பார்த்துக்குவேன். என்னை தாண்டி தான் எது வந்தாலும் உனக்கு வரும்.
என்றவன் பார்வை தாயை தேடியது. வாங்க போகலாம் என்று வாசுகியை அழைத்தவன் உள்ளே என்ன நடந்ததென்று காட்டிக்கொள்ளாமல் இருவரையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். போகும்போதே இனி என்ன செய்வது என்று திட்டத்தையும் தீட்டிக் கொண்டான். உண்மைகள் விரைவில் வரும். அம்மாடி என் தங்கமே, ஏண்டா இங்கே வந்து தூங்குற? இந்த வீட்டில் உனக்கா இடமில்லை? கயல் அருகில் சென்று அமர்ந்தவர் அவள் தலையை கோதி வினவ மெல்ல மெல்ல கண் விழித்தவள் தாத்தா அருகில் இருப்பதைக் கண்டு சட்டென எழுந்து அமர்ந்து கொண்டு, தாத்தா. என்னடா கண்ணா இங்கே வந்து படுத்துட்ட? உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்கு எனக்கு. அச்சோ இல்லை தாத்தா, நான் தூங்குறதுக்காக வரல, சும்மா வந்திருந்தேன். காற்று வேற நல்லா அடிச்சிட்டு இருக்க, என்ன மறந்து தூங்கிட்டேன். நல்ல வேளை நீங்கள் வந்து எழுப்பினீங்க. சரிம்மா போ, போய் பாட்டி ரூமில் முகத்தை அலம்பிட்டு போய் ஏதாவது சாப்பிடு, எல்லாம் சரியாகிடும். நீ ஒன்றும் யோசிக்காதம்மா. தாத்தா நான் யோசிக்கிறது இருக்கட்டும், நீங்களும் பாட்டியும் தான் என்னை பற்றி அதிகமாக யோசிக்கிறீங்க. ஃப்ரீயாக விடுங்க தாத்தா, நான் நல்லா தான் இருக்கேன். வரும் வார்த்தைகளிலேயே அத்தனை சோகம் இழையோடி இருந்தது. கண்களில் கண்ணீர் வடிந்து காய்ந்து போயிருந்தது. கண்களின் கீழே அழுததற்குரிய அடையாளமாய் லேசாய் வீங்கி இருந்தது. அதை தாத்தாவும் கவனித்தார். சரி வா, உள்ள போகலாம் என்று கூறி கயலை அழைத்து கொண்டு ஹாலுக்கு செல்ல அங்கு கயலையே கண்வெட்டாது பார்த்து கொண்டிருந்தான் இந்திரன். அவள் அவனை ஒரு முறை கூட திரும்பி பார்க்கவில்லை. அம்மாடி நீ போய் முகத்தலம்பிட்டு வா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்று கூறி தாத்தா வெளியே செல்ல அந்த பெரிய ஹாலின் நடுவில் நின்றிருந்தான் இந்திரன். கயல் பின்பக்க வழியாக உள்ளே நுழைந்தவள் பாட்டியின் அறைக்குள் செல்ல சட்டென ஒரு வலிய கரம் அவள் கைப்பிடித்து இழுத்தது. ஒரு நொடி, ஒரே நொடி மின்னல் வேகத்தில் நடந்துவிட்டது. பயத்தில் கண்களை மூடியவள் கண்ணை திறக்கையில் அவள் எதிரில் நூல் இடைவெளியில் நின்றான் இந்திரதேவ். அவள் எங்கிருந்து வந்தாலோ அதே இடத்தில் வீட்டின் பின்புற சுவற்றில் அவள் சாய்ந்து நிற்க தன் இரு கரங்களையும் சுவற்றின் இரு புறமும் வைத்து அவளை சிறை செய்திருந்தான் இந்திரன்.